இன்றைக்கி இந்த வேலை தான் நடந்தது. கிச்சன் செல்ஃபில் இருக்கிற ஸ்டிக்கரெல்லாம் எடுத்துகிட்டு புது ஸ்டிக்கர் ஒட்டி கொஞ்சம் நீட் பண்ணியாச்சு. ஈவினிங் ஃபங்க்ஷன் போயிருந்தோம், அதையுமே பார்க்கலாம்.
சொல்லு. ம். சின்ன ஹாய்.
ரிலேஷன் வீட்டில் வந்து பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சடங்கு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் அங்கே அப்படியே போயிருந்தோம். பசங்களும் வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுமே கிளம்பி வந்திருந்தாங்க. போயிட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பொண்ணு வந்திருந்தது. அந்த கேப்பில் கொஞ்சம் நானும் சிவகாமியும் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு ஈக்குவலாக ஈடு கொடுக்குற ஆள் வந்து சிவகாமி மேடம் தான். சின்ன மாமியார் தான், ஆனால் சிவகாமின்னு சொல்லியே பழகிடுச்சு. அவ்வளோ ஜோவியலாக தான் ரெண்டு பேருமே இருப்போம். அப்புறம் பொண்ணு வந்ததுக்கப்புறம் எல்லா சடங்கும் முடிஞ்சதுக்கு சாப்பிட்டு சாப்பிட போயிட்டோம். காலையிலேருந்து ஏன் வீடியோ போடலன்னா ஹெவி க்ளீனிங் ஒர்க்கு, அது நான் பின்னாடி சொல்லியிருக்கேன், அதையுமே பாருங்கள். அப்புறமா சாப்பிட உட்காந்துட்டோம். ஏன்னா நம்ம போனதே அதுக்கு தானே. ஃப்ராங்காக சொல்லணும்னா அதுக்கு தான், சாப்பாடு தானே முக்கியம். சடங்கு முடிஞ்சோடனே உட்காந்துட்டோம். நான் இந்த சடங்கு வீட்டுக்கு போயிட்டு பொண்ணுக்கு நலங்கு வைக்கிறது அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் பெரியவங்க பண்ணிப்பாங்க. நானும் பெரியவங்க தான், இருந்தாலும் அந்த ஏரியாவுக்குள்ளே போக மாட்டேன். அப்படியே ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே உட்காந்து சாப்பிட்ருவேன். சாப்பிட்டு தாம்பூலம் வாங்கிட்டு வரிசை ஏதாவது வைக்கிறேன்னா வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். அப்படி தான். உளுந்து வடை வச்சாங்க. அதுக்கப்புறம் பைனாப்பிள் கேசரி வச்சுருந்தாங்க. அப்புறம் சப்பாத்தி வச்சுருந்தாங்க. சப்பாத்திக்கு வந்து சன்னா கிரேவி வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் இட்லி, அப்புறம் மஷ்ரூம் புலாவு, அதுக்கு பச்சடி, சட்னி, சாம்பார், இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. நானும் சின்ன பாப்பாவும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. எல்லாமே சூடாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம உட்காந்துட்டோன்னா எல்லாம் நமக்கு சூடாக கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு ஐட்டம் கூட மிஸ் ஆகாமல் கிடைக்கும். அடுத்தடுத்து போகிறவங்களுக்கு ஏதாவது ஐட்டம்ஸ் மிஸ் ஆகிடும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் சிவகாமி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே நடந்ததை பாருங்கள்.
பேசுடா, அவங்க பேசுறது வரைக்கும் நாங்க பே- பேசுவோம்.
அதுக்கப்புறம் பின்னாடி என்ன நடந்ததுன்னு பாருங்கள்.
என்ன, எங்கடா போற? கிச்சனுக்கு போற? ஏன்டா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எங்க அம்மா இன்னைக்கு சிக்கன் செய்வாங்க.
ஏய், எட்டு போயிட்டா அவன் பேசுறான்ட்டு.
இன்னைக்கு சிக்கன் செய்வாங்க, அதனால நான் அடுப்பிக்கிட்ட தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். நீ போடா.
உங்க நாய் பேர் என்ன?
டாமி.
என்னதுங்க அது?
புடவை.
எதுக்கு?
தீபாவளிக்கு.
யாருக்கு?
உனக்கு.
யார் வாங்கினது?
நான் வாங்கினேன்.
யா எங்கே வாங்குனீங்க?
கடையில்.
எந்த கடையில்?
புடவை கடையில்.
பிரித்து காட்டுங்க.
என்னால் பிரிக்க முடியாது, கை அடிபட்டு.
சொல்.
என்னால் பிரிக்க முடியாது, இந்த கை அடிபட்டு இருக்கு, கவர் பிரிக்க முடியாது. ஆமாம்,
சர்ப்ரைஸ் எனக்கு எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்தது என்னென்னா, என் அக்கௌண்ட்லேருந்து ஆர்டர் போட்டு கேஷ் ஆன் டெலிவரி போட்டு சர்ப்ரைஸாக எனக்கு வாங்கி கொடுத்தாரு. நல்ல பிள்ளை தான்.
பிரிக்க முடியல.
என்ன ஒன்று பெட்ஷீட் மாதிரி இருக்கு.
இப்போ வர வர இந்த காட்டன் சாரீ மேலே ரொம்ப எனக்கு அட்ராக்ஷன் போயிட்டே இருக்குது. இது ஒரு மல் காட்டன் சாரீ தான். இப்போ நிறைய பேர் இந்த ரெயின்போ காட்டன் சொல்லிட்டு வேர் பண்ணியிருக்காங்களா, அது நான் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். அதை பார்த்துட்டு தலைவர் எனக்காக ஆர்டர் பண்ணது. தலைவர் அதுக்காக ரொம்ப ரொமான்டிக் பர்சன்லாம் நினைக்காதீங்க. இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் அது நல்லா சொதப்பிடுச்சு. எப்படி இருக்கு?
சால்வைங்க, சால்வை ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன்.
நீ தானே வாங்கி கொடுத்த? நீ வாங்கி கொடுத்த நீ சொல்கிற. இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எதுவும் போடல. என்ன ரீசன்னா இன்றைக்கி ஃபுல்லாக டீப் க்ளீனிங் ஒர்க்கு போயிட்டு இருந்ததுனால வீடியோ எதுவும் போடல. இன்றைக்கி வீடியோ எதுவும் போடல. இன்றைக்கி வந்து டீப் க்ளீனிங் ஒர்க் போயிட்டு இருந்தது, அதனால் வீடியோ எதுவுமே போடல. அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் வந்து இங்கே ஃபங்க்ஷன் வீடு ஒன்று, ஸோ அங்கேயும் போயிட்டு வந்தனால இன்றைக்கி வீடியோ எதுவுமே ஷூட்டும் பண்ணல. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ தான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.